இதுக்கு முன்னால் யார் வேண்டுமானாலும் சூரிய ஒளி மின்சாரத்தை உற்பத்தி செய்யக்கூடியவர்கள் இந்த ஒப்பந்தத்தில், இந்த ஏலத்தில் பங்கெடுக்கலாம் என்று சொல்லி இருக்கக்கூடிய அந்த விதிமுறையை தளர்த்தி, வெறும் சூரிய ஒளி மின்சாரத்தை உற்பத்தி செய்பவர்கள் மட்டுமல்ல, அதனுடைய சிறு சிறு மூல பொருட்களையும் உற்பத்தி செய்யக்கூடியவர்கள் தான் இந்த ஏலத்தில் பங்கெடுக்க வேண்டும் என்று விதிமுறையை தளர்த்துகிறது. அது மட்டுமல்ல, அந்த ஒவ்வொரு நிறுவனத்தினுடைய ஒட்டுமொத்த மூலதன ஒர்த் வேல்யூ அப்படிங்கிறதும் இத்தனை கோடி இருக்க வேண்டும் என்று பொருளாதார மட்டத்தில் அந்த நிறுவனத்தை தேர்வு செய்ய வைக்கிறது. இப்படியாக இந்திய நாட்டில் உற்பத்தி செய்யக்கூடிய பல்வேறு நிறுவனங்கள் அந்த ஏலத்தில் பங்கெடுத்துக் கொள்ளாத வகையில் அந்த ஏலம் கூட்டப்படுகிறது. அந்த ஏலத்துல மொத்தம் மூணே மூணு நிறுவனம் தான் பங்கெடுத்துக்கிறாங்க. ஒண்ணு அமெரிக்காவிலிருந்து இங்கே நிறுவனம் நடத்தி கொண்டிருக்க அஷ்யூர் பவர், அதானியினுடைய நிறுவனம் அந்த ஏலத்துல பங்கெடுக்கிறாங்க. மூன்றாவதா நவயுகா அப்படிங்கிற ஒரு நிறுவனம் பங்கெடுக்கிறாங்க. இதுல என்ன நடந்திருக்குன்னு பாருங்க. அந்த நவயுகா ஒரு யூனிட் மின்சாரத்தை நான் ரெண்டு ரூபாய் தொண்ணூத்தி மூணு காசுக்கு கொடுக்கிறேன்னு சொல்றாங்க. மீதி இருக்கக்கூடிய அசியூர் பவர் நான் ரெண்டு ரூபாய் தொண்ணூத்தி ரெண்டு காசுக்கு கொடுக்கிறேன்னு சொல்லுது. ஒரே ஒரு பைசா தான் வித்தியாசம். அதே போலதான் அதானி நிறுவனமும் ரெண்டு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு காசுக்கு கொடுக்கிறேன்னு சொல்றாங்க. அந்த அடிப்படையில் அதிக கட்டணம் கோடிட்டு காட்டியதால் நவயுகா தானாக வெளியேறுகிறது. மீதி இருக்கக்கூடிய ரெண்டு நிறுவனங்களும் என்ன போட்டு கேட்டாங்க? ரெண்டு ரூபாய் தொண்ணூத்தி ரெண்டு காசுக்கு எவ்வளவு? அசியூர் பவர் ரெண்டு ஜிகாவாட்டு, அதே போல அதானி பவர் நாலு ஜிகாவாட்டு. ஆனா கொடுக்கப்பட்டது என்ன தெரியுமா? அந்த ரெண்டு ஜிகாவாட் தயாரிப்பியா, நீ நாலு ஜிகாவாட் தயாரித்து கொடு அப்படின்னு அசியூர் பவருக்கு. நீ அதானி பவர் நீ நாலு ஜிகாவாட் தயாரிப்பியா, நீ எட்டு ஜிகாவாட் தயாரிச்சு கொடுன்னு சொல்லி அங்க இங்க நாலு அங்க எட்டு சேர்த்து மொத்தம் பன்னிரண்டு ஜிகாவாட் மின்சாரத்தை தயாரித்து கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஒப்பந்தம் போடப்படுகிறது. இப்போ இந்த ரெண்டு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு காசுக்கு சொன்னாங்க இல்லையா, இதெல்லாம் யாரு? இந்த எஸ்இசிஐ வாங்கி மாநிலத்துக்கு வாங்க வைக்கணும். இப்ப இருக்கக்கூடிய இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் இந்த ரேட்ல ரெண்டு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு காசுக்கு நாங்க வாங்கினா இது கட்டுப்படியாகாது. இதனால் மாநிலத்தில் இருக்கக்கூடிய மின்சார வாரியங்கள் மக்கள் மீது கட்டண உயர்வை விதிக்க வேண்டிய அவசியம் ஏற்படும், எங்களுக்கு இந்த வேலை கட்டுப்படியாகாதுன்னு சொல்றாங்க. உடனே அதானி நிறுவனம் தானாக முன்வந்து, அசியூர் நிறுவனம் தானாக முன்வந்து ரெண்டு புள்ளி ஐம்பத்தி நாலு காசுக்கு தரோம், ரெண்டு புள்ளி நாற்பத்தி ரெண்டு காசுக்கு தரோம் அப்படின்னு சொல்லி அவர்களாவே குறைக்கிறாங்க ஒன்றரை வருஷத்துல, எந்த வியாபாரமும் நடக்கலங்கிறதுனால. ஆனால் அப்பவும் தயங்கிய மாநிலங்கள் வேறு வழி இல்ல, இந்த மாநிலங்களை வாங்க வைக்க வேண்டும் என்று சொன்னால் அதானி நேரடியாக இந்த விஷயத்தில் இப்ப தலையிட்டு ஒவ்வொரு மாநிலங்களிடமும் நேரடியாக உயர்மட்ட அதிகாரிகளை கலந்து ஆலோசித்து, அரசியல் வராதிகளை கலந்து அவர்களிடம் நான் உங்களுக்கு லஞ்ச பணம் கொடுக்கிறேன், உங்களுக்கு லஞ்சம் இத்தனை கோடி தரேன், இன்னும் குறிப்பா அதனுடைய ஆந்திர மாநிலம் தான் அதிகமாக இந்த சோலார் எனர்ஜியை வாங்கிக் கொள்வோம் என்று சொல்லி இருக்கிறது. அந்த ஆந்திர மாநிலத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு மெகாவாட்டுக்கு இருபத்தி ஐந்து லட்சம் கொடுக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறது சொல்லியிருக்கிறார் அதானி. இந்த அதானியுடைய நிறுவனத்தை நிர்வகிக்கிற சாகர் அதானி, இது என்னமோ இப்ப போன மாசம் நவம்பர் மாசம் நடந்தது இல்ல, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சாகர் அதானியை அமெரிக்க நாட்டு காவல்துறை கைது செய்து அவரிடம் இருந்து செல்போனை அதே போல லேப்டாப்ப எல்லாம் கைப்பற்றி அதிலிருந்து பல ஆவணங்களை எடுத்து ஆதாரமாக திரட்டி வைத்திருக்கிறார்கள். அதனுடைய விளைவாக இன்று கடந்த நவம்பர் மாதம் கடன் பத்திரங்களை வெளியிடுவதற்காக ஐயாயிரம் கோடி கடன் பத்திரங்களை வெளியிடுவதற்காக அவர் முயற்சி செய்து அமெரிக்க நாட்டிற்கு அதானி அப்ளை செய்யும் பொழுதுதான் இந்த விவகாரம் அங்க இருக்கக்கூடிய நீதிமன்றத்தின் மூலமாக அவரை பிடித்து அவர் மீது ஊழல் குற்றச்சாட்டுகளை முறைகேடுகளை அடுக்கி அவர் மீது பிடிவாரண்ட் போட்டது. இவ்வளவு பெரிய முறைகேடு நடந்திருக்கு. அதாவது ரெண்டு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டுக்கு காசுக்கு கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அவர்களே குறைந்து ஐம்பது பைசா ஒரு யூனிட்டுக்கு கம்மியா கொடுக்க முடியும்னு சொல்றாங்க. அப்ப ஐம்பது பைசா கம்மியா கொடுக்கக்கூடிய அந்த விலையை ரெண்டு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு காசுக்கு கோடிட்டது ஏன்? மற்ற போட்டியாளர்களை யாரையுமே உள்ளே ஏலத்துக்கு கலந்து கொள்ள செய்யாமல் இருந்ததற்கு காரணம் என்ன? மோடி பாஜக ஆட்சி அதானிக்கு இந்த மிகப்பெரிய ப்ராஜெக்ட் ஒன்றரை லட்சம் கோடி லாபத்திற்கான திட்டத்தை ஒரு தனி நபருக்கு அவருடைய நண்பருக்கு கொடுக்க வேண்டும் என்று எண்ணியதுதான் என்பது எதிர்கட்சிகள் நாம் குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த ஒரு தீவிர நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை நடத்த வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்தியா கூட்டணி அரசியல் கட்சிகளும் தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பாஜக அரசு அதன் மீது எந்த ஒரு செவி சாய்க்காமல் தொடர்ந்து அதானியை காப்பாற்றும் வேலையை செய்து கொண்டிருக்கிறது.